குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியைச் சேர்ந்தவர் சிவகுமார். ஆயுள் தண்டனை கைதியாக Vellore மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இவரை Vellore சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமியின் வீட்டு வேலைக்கு சிறை காவலர்கள் அழைத்து சென்றனர். அப்போது வீட்டிலிருந்த நான்கரை லட்சம் ரூபாய் மற்றும் வெள்ளி பொருட்களை திருடியதாக சிவகுமாரை சிறை வார்டன்கள் கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் சிவகுமார் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அவரின் தாய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இது தொடர்பாக Vellore நீதிபதி விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யவும், CBCID போலீசார் விசாரணைக்கும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன்படி சிவகுமாரிடம் விசாரணை நடந்த நிலையில் சேலம் மத்திய சிறைக்கு அவர் மாற்றப்பட்டார். அதே சமயம் சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமி உள்ளிட்ட பதினான்கு பேர் மீது CBCID போலீசார் ஏழாம் தேதி வழக்கு பதிந்து விசாரணையை துவங்கியுள்ளனர். இந்த வழக்கின் FIR காப்பி வெளியாகியுள்ளது. இந்த விவகாரங்களால் சிறை அதிகாரிகளின் வீட்டு வேலைகளுக்கு சிறை கைதிகளை பயன்படுத்த தடை விதித்து உயர் அதிகாரிகள் வாய்மொழியாக உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.